Welcome to everybody. வாங்க, வணக்கம். Appatha Anbudan சேனலில் இங்கே நம்ம ஒரு ஷாப்பிங் சென்டர் வந்திருக்கோம். நம்ம நடந்துக்கிட்டே எல்லாத்தையும் பார்க்கலாம். இதில் நேராக நமக்கு என்ன வேணுமோ அதை போய் டைரெக்டாக நம்ம எடுக்க முடியாது. இது ஒன்று ஒன்று தான் அவங்க சாம்பிள் வச்சுருப்பாங்க. ஆ ஓகேவா? ஒரு டேக் ஒன்று அதில் இருக்கும். அந்த டேக் டேக் நம்பரை பார்த்துட்டு நம்ம கீழே போயிட்டு அந்த நம்பரில் வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம பில் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அரசர் காலத்து குஷன்லாம் ஆ எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இப்போ புதுசாக வீடு வாங்குறவங்க அவங்களுக்கு அவங்க ரேட்டில் என்ன ரேட்டில் இது வேணுமோ அந்த ரேட்டில் அவங்கெல்லாம் அதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆ ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. எப்போவுமே பிளாக்குக்கு ஒயிட் எடுக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. நம்ம சும்மா உட்காந்து பார்த்துக்கலாம். ஆ வெரி நைஸ், சூப்பர். ம் அற்புதமாக இருக்குல்ல. Very very nice, cute and very nice இல்லை. இது ஒரு மினி ரூம் மாதிரி பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது, அழகாக இருக்குது. நமக்கு ஒரு கிச்சன் வேணும்னா அதை வந்து இவங்க செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குல்ல. பாத்ரூம்லேருந்து டிஷ் வாஷர்லேருந்து டைனிங் டேபிள்லேருந்து எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அற்புதமாக இருக்குல்ல. வெரி வெரி நைஸ். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நான் அப்போ தான் நினைக்கவே இல்லை. அது ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இது பார்த்துட்டு நம்ம என்ன வேணுமோ அது நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். A to Z kitchen item பூரா ரொம்ப நல்லா இருக்குல்ல. வெரி நைஸ். ரொம்ப நல்லா இருக்கு இல்லை. ம் அது அங்கே எழுதிக்கிறாங்க. Very nice. Hi, hello, சூப்பராக இருக்குல்ல. Very nice. நல்லா இருக்கு. அப்படியே ஒரு மினி வீட்டுக்குள்ளே வந்துட்டு போன மாதிரி இருக்குல்ல. இது அடுத்தது ஒரு அடுத்த ஸ்டெப்பு ஷோகேஸு, அப்புறம் டைனிங் டேபிள், ஒரு ஹால். இது வேணும்னா இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா இருக்குல்ல. விஸ்கி, பிராந்தி, பீர் குடிக்கிறவங்க, பெரிய மில்லியனர்ஸாக இருக்கவங்க அவங்கெல்லாம் இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்லேருந்து எல்லாமே. வேறு ஒன்று சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அற்புதமாக இருக்குது டைனிங் டேபிள்லாம்.
Hi hello, அருமையில் அற்புதமாக இருக்கு பாருங்க. Very very nice. வாங்க Appatha Anbudan சேனலை நீங்களும் என் கூடவே வாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ஃபாரினில் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணுமா? நீங்களும் கிடைச்சி பிள்ளைங்களோட வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆ சீக்கிரமாக பசங்களுக்கு தாமதமான பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? பாருங்க இது. ஆ முக்கன் விநாயகனே முதல்வனே, அற்புத கீர்த்தியுடன் அலங்காரம் உடையவனே, அருள் கூறும் தாயகனே, அருளும் உமை காக்க. என்னென்ன ஐட்டம் வேணுமோ இந்த ஐட்டம் பூரா இருக்கு பாருங்க. வெரி நைஸ் இல்லை, அழகாக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்குல்ல. Very nice, super. பாருங்க டாக், காலையில் டாக் பார்க்கவே இல்லைன்னு. எவ்வளோ பெரிய டாக் இல்லை, நைஸ். ஆ காலையில் வந்தோம்னு வச்சுக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணுறோமோ பண்ணலையோ எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையாக போகலாம். ஆ ஹாய் ஹலோ ஹலோ. ஏன் அவங்க டாய் ஒன்று வச்சுருக்காங்க கையில், டாய் ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு டைகர் ஒன்று படுத்திருக்கு, தெரியுதா? டைகர் குட்டி பாப்பா. ஆனந்தம் சரி, அழகாக இருக்கு பாருங்க. ஃபைவ் டாலர் தான். ஆ பசங்க ஒரு கிஃப்ட்டு பண்ணுறது, மதர்ஸ் டே, பர்த்டே இல்லை, த்ரீ பேக் ஃபைவ் டாலர்.
Yeah, yeah, that's all right. We, we just put this one back. It was out, this one was out as a bed. We just pushed it back to work out how it works.
So we're going to
So, yeah. Yeah. So, yeah.
Why not? We're here to give them money. Why won't you see how it works?
Oh, try and pull it out. You go. Try and pull it out.
Then turn it off. Yes. And then, yeah. But it was annoying. And then
I like it. I like it a lot. Do you?
Nice.
Oh, here he is. Dad, look. This is it. So nice.
கரடி குட்டி, கரடி குட்டி, கரடி குட்டி, விதவிதமான கரடி குட்டி, அற்புதமான கரடி குட்டி, அழகான கரடி குட்டி, ஆனந்தமான கரடி குட்டி. World people are welcome this. அவரவர்க்கு என்ன வேண்டுமோ எடுத்துக்கொண்டு பில் போட்டு போகலாமே. அற்புதமான அழகான அருமையான ஷாப்பிங் மால், ஷாப்பிங் மால் இதுவன்றோ அற்புதமான ஷாப்பிங் மால், அழகான ஷாப்பிங் மால், ஆனந்தமான ஷாப்பிங் மால். சாப்பிடத்தானே இவ்வுலகு, சாப்பிடத்தானே சம்பாதிக்கிறோம். சாப்பிடுவதை தவிர வேறென்ன வேண்டும் ஐயா இங்கே? அற்புதமான அழகான ஆனந்தமான அருமையான என்ன வேண்டும், என்ன என்ன வேண்டும் இறைவா, இறைவா, இறைவா. வாழிய வாழிய பல்லாண்டு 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 பல்லாயிரத்தா பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவிதிரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைவோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஸ்வத்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார் நமோ நாராயண நாரா என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தே துவர் பல்லாண்டே. வண்ண மாடங்கள் திருக்கோட்டியூர் மன்னனாரணன் நம்பி பிறந்தனில் மின்னுநூல் விஸ்வசித்தன் விரித்த பண்ணு பாடல் வளார்க்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள்ள அமுதத்தென்ன தேவகி கோதை குழலாள் யசோதைக்கு போதந்த பேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே, பவளவாயீர் வந்து காணீரே.
தன்முகச் சுட்டி தூங்க தூங்க தகர்ந்து போய் பொன்முகச் சுட்டி கிண்கிணியார்ப்ப புழுதியில் அலைகின்றான். என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி முகம் கண்ணுளவாயில் நீங்கே நோக்கிப்போம். காழியில் வெண்ணை தடங்கையார விழுங்கி பேதை வயிறும் பிரான் கண்டான் உன்னை கூவுகின்றான். ஆழி கொண்டெரியும் ஐயுருவில்லைகா வாழ உறுதியில் மாமதி மகிழ்ந்தோடிவா. மாணிக்க கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் வீடு தந்தான். மாணிக்கூரலானே தாலேலோ வையம் அளந்தானே தாலே வையம் அளந்தானே தாலேலோ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். என்னப்பன் என்னீசன் துன்னம்பை கோக சாற்றியன்கால் சாலலோ சாற்றியன்கால் சாலலோ. அழகு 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 ஈசன் அழகு அவன் அருமை அழகு பேசும் நேசம் அழகு அனைவரும் அழகு அற்புதம் அழகு. கண்ணான கண்ணனுக்கு ரகசியமா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் என்றாய் கண்ணா. நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா.
வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. குன்றின் மீது கல்லாகி நிற்கின்றாய் வரதா, குன்றின் மீது கல்லாகி நிற்கின்றாய் வரதா. நின்றாலும் எமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் எங்கிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. உன் மார்பில் ஏதோ தர நிற்கும் அன்னை, கருணை கடல் என்றும் இருந்திட எனக்கு ஏது குறை மறைமூர்த்தி கண்ணா. குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. விஷமகார கண்ணன் பொல்லாத விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன் பொல்லாத விஷமகார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, மூடினாலும் அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது. சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான். அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். அவரை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். சும்மா பேச்சு காணும், சும்மா பேச்சு காணும் திருடன் என்றான். உன் அத்தை பாட்டி அத்தனை பேர் திருடன் என்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்புக்கு இழுப்பான். பாடத் தெரியாதென்றால் பாடத் தெரியாதென்றால் அவளை நெக்குருக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதுதாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பரமதயாகரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா, நவநீத சோரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா, தசரத நந்தன கோவிந்தா, கல்கி அவதார கோவிந்தா, மச்ச அவதார கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா, நவநீத சோர கோவிந்தா, நவநீத சோர கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா. விதவிதமான விதவிதமான டாப்பின் அருமை, எத்தனை விதமான டாப், அருமையான அழகான ஆனந்தமான டாப், அருமை அருமை அருமை, ஆனந்தம் அருமை. பாத்ரூமில் விதவிதமான ஃபோர் சைஸ் கண்ணாடி, ஃபோர் சைஸ் கண்ணாடி, அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை, அழகான அருமை, ஆனந்தமான அருமை.
என்ன வேணும் பாருங்க, குப்பை தொட்டி விதவிதமாய், குளிக்கும் இடம் விதவிதமாய், போத்திக்கும் இடமும் விதவிதமாய், அழகான உணர்வோடு அற்புதமான தருணம் இது. அழகான அருமையான ஆனந்தமான தருணம் இது.